தண்ணி சாத வத்தல் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? அது 3 வகையாக போடலாம். அது எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இதை பாருங்கள், சாப்பாடு தண்ணியிலேருந்து எடுத்து நல்லா வெடிக்கட்டி வச்சிடணும். தண்ணி இல்லாமல் இது மாதிரி தண்ணி இருத்துட்டு வச்சிடணும். பாருங்கள், தண்ணியே இல்லை, தண்ணி இருந்துருச்சு. அதை எடுத்து ஜாரில் எடுத்து போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இதை மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். இதில் உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கணும். இப்போ ரெண்டாவது ஜாரில் போட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கணும். இதை மாதிரி மழை மழைன்னு அரைச்சிக்கணும். உப்பு சேர்த்து இதை நல்லா கலக்கி வச்சுக்கணும். இது மாதிரி கரண்டி போட்டு நல்லா கலக்கி வச்சுருங்க, உப்பு எல்லாத்துலேயும் சேர்கிற மாதிரி. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. மூணாவது திருப்பி ஜாரில் போட்டு மழை மழைன்னு இருக்கக்கூடாது, கொர கொரன்னு இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். மூணாவது இதில் உப்பு சீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கணும். இது மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு துணியை போட்டு மூணுத்தையும் தனித்தனியாக வச்சு எடுத்துருவோம். இது மாதிரி துணியில் போட்டுருங்க. இது சீரகம் போட்டது. இதை மாதிரி வச்சுட்டிங்களா? அவ்வளோதான், இது போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது முறுக்குழாயில் எடுத்து இதை மாதிரி போட்டுட்டு இதை மாதிரி முறுக்கு மாதிரி பிழிஞ்சு வச்சுருங்க. இது ரெண்டாவது.
இந்த மாதிரி முறுக்கு மாதிரியே பிழிஞ்சிக்கிட்டா கூட சீக்கிரம் காஞ்சிரும் இந்த வெயிலுக்கு. மூணாவது ஒரு உப்பு போட்டது, அதையும் இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்னதாக வச்சுருங்க. முறுக்குழை போட்டால் வராது இது. இந்த மாதிரி கையில் தான் வைக்க முடியும். அவ்வளோதான், இதையும் போட்டு முடிச்சாச்சு. மூணுத்தையும் போட்டு எடுத்தாச்சு. மாடியில் தான் எடுத்துமே போடணுன்னு கிடையாது. வீட்டு உள்ளேயே உட்காந்து இதை மாதிரி வச்சுட்டு மாடிக்கு எடுத்து போய் ஒரு கட்டில் போட்டுட்டு அது மேலே எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் வச்சுருங்க. வெயிலில் காஞ்சிரும். வெயிலில் போய் நின்று வத்தல் போடுறது ரொம்ப கஷ்டம். இது பாருங்கள், இதே மாதிரி ஈஸியாக போட்டு வெயிலில் காய வச்சிடலாம். வத்தல் ரெடி ஆயிடுச்சு. ஒரே நாளில் காஞ்சிச்சு. 3 வத்தலும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தனித்தனியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையிலே இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.